ஒரு மாத்திரை வாங்குறீங்க, அந்த மாத்திரையில மேனுபேக்சரிங் டேட், எக்ஸ்பைரி டேட் அதுல பார்த்திருப்பீங்க. எக்ஸ்பைரி டேட் முடிச்ச மாத்திரையை சாப்பிட்டா என்ன ஆகும்? அந்த மாத்திரையால உங்களுக்கு பிரச்சனை வரும். உங்களுக்கு குணப்படுத்துவதற்கு பதிலா உங்களுக்கு பிரச்சனை உண்டாக்கும் அந்த மாத்திரை. அதே போன்றுதான் 50 ஆண்டு காலம் ஆட்சி செய்த திமுக, அண்ணா திமுக எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சு போச்சு. இனி தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்தா தமிழ்நாடு ஏற்கனவே மிகப்பெரிய பாதிப்புல இருக்கு, இன்னும் பாதாளத்துல போயிடும் தமிழ்நாடு. போதும் தமிழக மக்களே, மனமாற்றம் உங்களுக்கு இருக்க வேண்டும். இன்று தேவை மனமாற்றம். உங்கள் மனதை மாற்றிக் கொள்ளுங்கள். 50 ஆண்டு காலம் நீங்கள் பொறுத்தது போதும், பொறுமையாக இருந்தது போதும். கோபப்படுங்கள், ஆத்திரப்படுங்கள், ஆவேசப்படுங்கள், ஆதங்கப்படுங்கள். என் நாடு, என் தமிழ்நாடு இப்படி போகிறதே, இப்படி இருக்கிறதே, இவ்வளவு மோசமாக நாசமாக இருக்கிறதே. ஒவ்வொருவருக்கும் இந்த உணர்வு, அந்த கோபம் உங்கள் மனதிலே இருக்க வேண்டும். இல்ல எனக்கு 200 ரூபாய் போதும், 300 ரூபாய் போதும் அப்படி இருந்ததாலதான் இன்னைக்கு நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. என்ன அனுபவிச்சுட்டு இருக்கீங்க? குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது, உங்க பிள்ளைங்க படிச்சு வேலை வாய்ப்பு கிடையாது, எந்த ஆபீஸுக்கு போனாலும் லஞ்சம் கொடுக்காம ஒரு வேலையும் நடக்காது. ஏன்னா இந்த ரெண்டு கட்சிகளும் அந்த கலாச்சாரத்தை உருவாக்கிட்டாங்க. லஞ்சம் கலாச்சாரத்தை ரெண்டு கட்சி உருவாக்கிட்டாங்க. இப்ப நீங்க எந்த ஆபீஸுக்கு வேணா போங்க, அந்த ஆபீஸ்ல, எந்த ஆபீஸ்ல கவர்மெண்ட் ஆபீஸ், நான் சேலஞ்ச் பண்றேன், காசு இல்லாம உங்களுக்கு ஏதாவது ஒரு சர்டிபிகேட், ஒரு அனுமதி உங்களுக்கு கிடைக்குமா? நிச்சயமா கிடைக்காது. ஏன்னா இந்த ரெண்டு கட்சிகளும் 50 ஆண்டு காலம் ஆட்சி செய்து அந்த அதிகாரிகளையும் மாத்திட்டாங்க, அதிகாரிகளையும் கெடுத்து விட்டாங்க. இப்போ அதிகாரிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த அதிகாரிகள் அந்த பொறுப்புல தொடரணும்னா அவன் லஞ்சம் வாங்கி கொடுக்கணும். யாருக்கு? அமைச்சருக்கும் ஆளுங்கட்சி நிர்வாகிகளுக்கும் லஞ்சம் வாங்கி கொடுக்கணும். அந்த அளவுக்கு மனமாற்றம். அந்த லஞ்சம் வாங்கி கொடுக்கிற அதிகாரி மட்டும்தான் அந்த பொறுப்புல இருக்க முடியும். நேர்மையா அதிகாரிகள் அந்த பொறுப்புல இருக்க விடமாட்டாங்க. இதுதான் தமிழ்நாட்டுடைய தலையெழுத்து. எவ்வளோ நேர்மையான அதிகாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, ஆனா எல்லாமே பனிஷ்மெண்ட் போஸ்ட்ல இருக்கிறாங்க. பனிஷ்மெண்ட் போஸ்ட்ல என்ன? ஒண்ணு இல்லாத போஸ்ட். அதுல நேர்மையான அவ்வளவு அதிகாரிகள் இருக்கிறாங்க. காவல்துறையில எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, ஐஏஎஸ்ல எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, நல்ல திறமைசாலிகள், இளைஞர்கள், தகுதியானவர்கள். ஆனா அந்த நல்ல பொறுப்புல கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க நேர்மையானவங்க. ஊழல்வாதிகள், லஞ்சம் வாங்குறவங்க தான் இப்ப முக்கிய பொறுப்புல இருக்கிறாங்க. இப்படி நடந்தா என்ன நடக்கும்? அதனால்தான் நாங்க சொல்லிட்டு வரோம், மாற்றத்தை உருவாக்குங்கள். இந்த தாமிரபரணி இந்த தாமிரபரணி எங்க தெரியுமா அந்த மாசு தொடங்குது? அதுல ஆத்துல பாபநாசம், பாவத்தை கழுவுகின்ற அந்த பகுதின்னு சொல்லுவாங்க. திதி நடக்குது பாபநாசத்துல. ஒரு வருஷத்துக்கு 10 லட்சம் பேர் அங்க போய் திதி கொடுத்துட்டு வராங்க. அதனால ஒரு ஆண்டிற்கு கிட்டத்தட்ட 100 டன் பழைய துணி அந்த ஆத்துல தூக்கி போடுறாங்க. திதி முடிச்சிட்டு துணியை போட்டுடுவாங்க. 100 டன் துணி அந்த ஆத்துல தூக்கி போடுறாங்க. அங்க ஆரம்பிக்குது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா அதுல தொழிற்சாலைகள். என்ன தொழிற்சாலைகள்? பேப்பர் தொழிற்சாலை. 4 தொழிற்சாலைகள் இருக்கு. அந்த கழிவெல்லாம் இதுல கலக்குறாங்க. அதன் பிறகு ஜவுளி தொழிற்சாலை ஒண்ணு இருக்காங்க. அந்த தொழிற்சாலையும் இதுல கழிவு இதுல கலக்குது. பிறகு அங்க செங்கல் சூளை பகுதி இருக்கு. அங்க செங்கல் சூளைக்காக அந்த ஆத்தையே நோண்டிட்டாங்க, எல்லாம் மண் எடுத்துட்டாங்க. மணல் கொள்ள எங்க பார்த்தாலும் நடந்துட்டு தான் வருது. அதுல இன்னும் கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா நெல்லைக்கு முன்னாடி அங்கே கங்கை கொண்டான் தொழிற்பேட்டை, 2000 ஏக்கர்ல தொழிற்பேட்டையில் 45 தொழிற்சாலைகள். அதுல மிக முக்கியமான 2 தொழிற்சாலைகள் என்ன? கோக்கு, பெப்சி. கொக்கோ கோலா கம்பெனியும் பெப்சி கம்பெனியும். இந்த 2 தொழிற்சாலைகள்ல பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 60 லட்சம் லிட்டர் தண்ணி உறிஞ்சி அப்படியே அந்த கழிவை திருப்பி உள்ள விட்டுட்டு இருக்காங்க. அனுமதியே 19 லட்சம், எடுத்தது 60 லட்சம். கணக்கு இல்லை, ஏன்னா லஞ்சம் கொடுத்துட்டு இருக்காங்க அதிகாரிகளுக்கு. பிரபாகரன் ஒருத்தர் நீதிமன்றத்துக்கு போயிட்டு ஒரு வழக்கு போட்டார், இந்த தொழிற்சாலைகளால் மக்களுக்கு பாதிப்பு, விவசாயத்துக்கு தண்ணி இல்லைன்னு. ஆனா என்ன பண்ணாங்க அரசாங்கம்? அரசாங்கம் நீதிபதி போயிட்டு அந்த கம்பெனிகளுக்கு சாதகமா வாதாடிட்டு வராங்க. ஏன்னா காசு வாங்கிட்டாங்க.